வணக்கம். உதடுகளே ஒட்டாத குறள் நேற்று நாம் பார்த்தோம். திருக்குறளில் 25 குறட்பாக்கள் உள்ளன. பகர வரிசையும் மகர வரிசையும் வந்தால் உதடுகள் ஒட்டும், வராவிட்டால் உதடுகள் ஒட்டாது. அதற்கு நிரோட்டக வகை செய்யுள்கள் என்று பெயர். உதடே ஒட்டாத குறள் இருப்பதைப் போல ஒவ்வொரு சீரிலும் உதடு ஒட்டக்கூடிய குறள் இருக்கிறது. நாம் அனைவரும் நன்கு அறிந்த திருக்குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பு என்றால் உணவு என்று அர்த்தம். இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு உணவுப் பொருள்களை உருவாக்கி தருவதும் தாமே ஒரு உணவுப் பொருளாக அமைவதும் மழையின் சிறப்பு. மழை இல்லையேல் இந்த உலகத்திலே எந்த பயிர்களும் விளையாது, உணவுப் பொருளே கிடைக்காது. ஆக அந்த மழை என்ன செய்கிறது? உணவுப் பொருளை உற்பத்தி செய்கிறது. அது மட்டுமல்ல, மழை நீர், அந்த தண்ணீர் ஒரு உணவுப் பொருளாகவே பயன்படுகிறது. நீர் என்பது ஒரு மிகச்சிறந்த உணவு. தண்ணீரை தேவையான அளவு பருக வேண்டும் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். அது எப்போதும் நம் உடலோடு ஒட்டியிருக்க வேண்டும், எண்ணத்தோடு ஒட்டியிருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையாகத்தான் வள்ளுவப் பெருந்தகை இந்த குறளிலே எல்லா சீர்களையும் உதடுகள் ஒட்டுவதைப் போலவே எழுதினார் போலும். நன்றி, வணக்கம்.